காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 6 பகுதி 51. தலைநாடி பற்றிய தவறான கருத்து. இன்னொரு சமாச்சாரம் ஹிருதயத்திலிருந்து சிரசுக்கு போகிற நாடி பற்றியது. உத்தராயண மரணத்தை பற்றி சரியான அபிப்பிராயம் இல்லாதது போலவே இதை பற்றியும் இருக்கிறது. உத்தராயண மரணம் என்பது வாஸ்தவத்தில் அதற்கேற்பட்ட தேவதைகளுடைய ஸ்தானம் வழியாக போவது என்று தெரிந்த விஷயஜர்களும் கூட ரொம்ப பெரியவர்கள் ஆச்சாரிய பாஷ்யங்களை இன்னும் விளக்கமாக புரிய வைப்பதற்காக அவற்றுக்கு வியாக்கியானம் எழுதிய பல பேர் கூட இந்த நாடி விஷயத்தில் சரியான அபிப்பிராயம் இல்லாமலே இருக்கிறார்கள். அதாவது எல்லாரும் அந்த நாடியை யோக சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கும் சுஷும்னை என்றே நினைக்கிறார்கள். ஆனால் அது சுஷும்னை இல்லை, அது யோக சாஸ்திர சுஷும்னை. முதுகுத்தண்டின் அடியில் மூலாதாரம் என்கிற இடத்திலிருந்து புறப்பட்டு நேர் மேலாக சிரசுக்கு போவது. உபனிஷத்துகளிலும் பிரம்மசூத்திரத்திலும் சொல்லி நாம் பார்த்ததோ ஹிருதயத்திலிருந்து புறப்படுவது. மூலாதாரத்திலிருந்து புறப்படும் சுஷும்னையில் பிராணசக்தியை ஏற்றி கொண்டு போவது அதற்கென்று சாதனை பண்ணும் யோகிகளை மட்டுமே குறித்த விஷயம். அவர்கள் லோகாதார சக்தியை பிடித்து அதன் வழியாக சிரசில் சிவத்தில் ஐக்கியமாகிறவர்கள். அது ஒரு குறிப்பிட்ட யோக சமாச்சாரம். உபனிஷத்துக்களின் ஆதாரத்தில் அமைந்த நம்முடைய வேதாந்த மதம் அந்த சமாச்சாரங்களை தொடுவதில்லை. அது சுவாசம் சக்தி என்று சுற்றி வளைத்து கொண்டு போகாது. நேரே சின்ன நானை தள்ளி இருக்கிற ஒரே நானாக ஆக வேண்டும் என்று ஸ்ட்ரெயிட் குறி வைத்து ஞான விசாரத்தால் அலசி அந்த லட்சியத்தை அனுபவமாக்கி கொள்ளவே வேதாந்தம் வழிகாட்டும். ஹிருதயத்திலிருந்து புறப்படுவதாக வேதாந்தத்தில் சொல்லியுள்ள நாடிகள் ஜன சமூகம் முழுவதற்கும் வாழ்க்கை நடப்பது முடிவது முதலியவற்றுடன் சம்பந்தப்பட்டவை. அவற்றிலே உத்கிருஷ்டமாக இருப்பதுதான் சிரசுக்கு போகிறது. அதை உபனிஷத்த பிரம்மசூத்திரங்களில் ஒரு இடத்திலும் சுஷும்னா என்று சொல்லியிருக்கவே இல்லை. மூர்த்த நாடி, அதாவது சிரசில் இருப்பது, அங்கே முடிவது என்றுதான் சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியாலும் பாஷ்யத்தில் அப்படியேதான் சொல்லியிருப்பார். முக்கியமாக இந்த விஷயம் வருகிற சாந்தோக்கிய பிருகதாரண்யக பிரம்மசூத்திர பாஷ்யங்களில் ஆச்சாரியால் சுஷும்னை என்று சொல்லவே இல்லை. கீதையிலும் மூர்த்தின்யாதாயாத்மனா பிராணம் என்பதாக சிரசில் பிராணனை சேர்த்து வைத்து அந்த வழியாக தேக வியோகமாவதை சொல்கிற இடத்தில் மூலம் பாஷ்யம் இரண்டிலுமே சுஷும்னையை பற்றி பேச்சில்லை. ஆச்சாரியால் ஒவ்வொரு உபனிஷத்தாக பாஷ்யம் பண்ணி கொண்டு போகும்போது முதலில் வரும் கடோபனிஷத், பிரசன்னோபனிஷத், தைத்திரியம் ஆகியவற்றில் மட்டும் சுஷும்னா என்று சொல்லியிருக்கிறார். அதோடு தைத்திரியத்தில் ஹிருதயத்தை நம் எல்லாருக்கும் தெரிந்த நல்ல ஸ்தூலமான அவயவமாகவே கூட சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படி என்றால், ஞான வழிக்காரன் உச்சி கட்டத்தில் அகங்கார நசிப்புக்காக பக்தி பண்ணுகிற போது மனசும் புத்தியும் அகங்காரஸ்தானமான செமி ஸ்தூல ஹிருதயத்திற்கு வருவது.
ஹிருதயம் சூக்ஷ்மபூதமான பிரேமையாலேயே ரொம்பி அகங்காரம் மெல்லிசாவது, அப்புறம் மத்திய துவாரத்திற்குள்ளே போய் ஒடுங்குகிறது என்று சொன்ன இந்த ப்ராசஸ் எல்லாம் அவனுக்கு தெரியாமலேதான் நடக்கிறது. ஆத்மா நிர்குணமானது என்றால் மனசுக்கு அதில் பிடிப்பு இல்லாமல் வேகாக இருப்பதால் குரு சொல்லிக் கொடுத்தபடி மூச்சுக்கு எண்ணத்திற்கு எங்கே வேர் என்று தெரிகிறதோ அந்த பாயிண்டில் அது இருப்பதாக அவன் வைத்துக்கொண்டு அதில் கான்சன்ட்ரேஷனை வைப்பதோடு சரி. அதுதான் ஹிருதய மத்தி என்றும் குரு சொல்லி அவன் தெரிந்து கொண்டிருப்பான். ஆனாலும் வாஸ்தவமாகவே அவனுடைய சித்தம், அதாவது அந்தகரணம் பூராவும் அப்போதே அங்கே போய் நிலைத்து நின்று விடாதுதான். அந்த ஸ்தானம் மாதிரி இவனுக்கு அகப்படுவதில் ஓரளவுக்கு சித்தம் நன்றாக நிற்பதோடு சரி. வாசனைகள் முழுக்க தீர்ந்து அகங்காரம் முழுக்க அழிவுபட்ட அப்புறம்தான் நிலையாக நின்று நின்றே போவது. நின்று என்றால் ஸ்டாண்ட் பண்ணுவது, ஸ்டாப் ஆவது என்று இரண்டு அர்த்தம் இருக்கோ இல்லையோ? அதில் முதல் அர்த்தத்தில் ஆரம்பித்து இரண்டாவதில் முடிவது. அப்படி முடிவதற்குள் ஹிருதயம், நாடி முதலியன சம்பந்தமாக நடக்கிற ப்ராசஸ் அவனுக்கு தெரிந்து நடப்பதில்லை. அதாவது அது அவன் கவனத்திற்கு வரவே வராது. அவனுடைய ஒரே கவனம், ஒரே குறி, அவன் பாவனையாக பிடித்து கொண்டிருக்கிற ஸ்தானத்தில் வாஸ்தவமாகவே ஆத்மஸ்புரணம் ஏற்படுவதில்தான் இருக்கும், இருக்க வேண்டும். சாட்சாத்காரம் ஒன்றே குறி என்று அதே தியானமாகத்தான் அவன் இருப்பான், இருக்கணும். அதற்கு போகும் வழி என்று எதையோ கவனித்தால் அது திசை திருப்பல்தான். வழியை கவனித்தால் லட்சியமே போய்விடும், அப்புறம் வழியும் போய்விடும். பழைய குருடி என்று அலைப்பாய்கிற மனசோடு நிற்க வேண்டியதுதான். அம்பாள் அதோ அங்கே ஆவிர்பவித்திருக்கிறாள் என்று யாரோ சொல்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுவோம். உடனே என்ன பண்ணுவோம்? மானசீகமாக அப்போதே அவள் இருக்கிற ஸ்தானமாக ஒரு இடத்தை பற்றி நமக்கு ஒரு பிடிப்பு உண்டாகிவிடும். மானசீகத்தை வாஸ்தவமாக்கி கொள்வதற்காக அந்த இடத்திற்கு ஓட்டமாக ஓடுவோம். அப்போது போகிற ரோடு என்ன, தார் ரோடா கப்பியா என்றெல்லாம் கவனித்து கொண்டிருப்போம். ஆகையினால் சித்தியடைந்த ஒரு ஞானியிடம் போய் வேதாந்தம் சொல்கிற ஹிருதயம், நாடி, துவாரம் என்றெல்லாம் கேட்டால் அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். தன் சமாச்சாரமே தெரியாத அவருக்கு உபாசகர், பாமர ஜனங்கள் ஆகியவர்களுடைய சமாச்சாரமும் தெரியாதுதான். தான் வந்த ரோடை பற்றியே தெரியாதவனுக்கு அதன் ஓரத்திலே என்ன கடை கட்டடங்கள் இருந்தது, அடுத்த ரோடில் என்ன இருந்தது என்றெல்லாம் தெரியுமா என்ன? ஆனால் மகா ஞானிகளான ரிஷிகள் தானே இதெல்லாம் உபனிஷத்துகளிலேயே சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அந்த ரிஷிகள் ஞானம் அடைந்த பிற்பாடு, ஒரு தரம் அடைந்த பிறகு ஒருபோதும் நழுவ முடியாத சித்தியை பெற்ற பிற்பாடு பரமாத்மாவே தன்னுடைய சிருஷ்டி விசித்திரங்கள், ரகசியங்கள் ஆகியவற்றை அவர்களுக்கு தெரிவித்து பெருமைப்படும் போதுதான் இந்த ப்ராசஸ். இது மட்டும் இல்லாமல் உபாசகர்களுக்கான ப்ராசஸ், பாமரர்களுக்கான ப்ராசஸ் எல்லாமும் தெரியப்படுத்தியிருக்கிறான். அவன் என்னவெல்லாம் வேடிக்கைகள் அதிசயங்கள் பண்ணுகிறான் என்கிற ரச அனுபவத்தில் அவர்கள் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள்.
மற்றவர்களிடம் விஷயம் போன பிற்பாடு கொஞ்சம் குளறுபடியும் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மாயை டச் எதிலும் வரத்தானே செய்கிறது. அதனால் குழப்பம் தெளிய யாராவது ஞானியிடம் போகலாம் என்றால் அவனுக்கோ அந்த சமாச்சாரமே தெரியாமல் இருக்கிறது. அல்லது எந்த அளவுக்கு பரமாத்மா தெரிவித்துவிட்டு விடுகிறானோ அவ்வளவுதான் தெரிகிறது. அதற்கு மேல் தெரிந்து கொள்ளணும் என்று இவனுக்கும், அதாவது ஞானிக்கும் இல்லை. அந்த அளவுக்கு கூட அவன் தெரிவிக்கிறானே என்பதால் இவன் தெரிந்து கொண்டானே தவிர இவனுக்காக அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்படியானால் குழப்ப அறிவே சரியான அறிவு மாதிரி இருந்து கொண்டிருக்க வேண்டியதுதானே. அந்த மாதிரி ஹிருதயத்திலிருந்து சிரசுக்கு போகிற மூர்த்த நாடியை யோக சாஸ்திரத்தின் சுஷும்னையாக பொதுவாக எல்லோரும் நினைத்து கொண்டிருந்த சமயத்தில் ஆச்சாரியால் அவதாரம் பண்ணினார். அவர் பிறக்கிற போதே சர்வஜர். அவருக்கு தெரியாத விஷயமில்லை என்றாலும் மனுஷராக வந்து மனுஷர்களுக்கு வழிகாட்டுகிற போது குருமுகமாக வித்யாபியாசம் பண்ணித்தான் தமக்கு எதுவும் தெரிந்த மாதிரி பண்ணி காட்டினார். முதலில் பிரம்மச்சாரியாக குருகுல வாசத்தில் பல சாஸ்திரங்களை படித்து அப்புறம் சந்நியாசி குருவிடமிருந்து பிரம்ம வித்யா சாஸ்திரத்தை ஸ்வீகாரம் பண்ணி கொண்டார். அதற்கப்புறம் குருவின் ஆக்ஞைப்படி பாஷ்யங்கள் எழுதினார். அப்படி எழுதின போது ரொம்பவும் வினயமாக ஒன்று பண்ணினார். என்னவென்றால், தாமே அனுபவியாகவும் சர்வஜராகவும் இருந்த போதிலும் அவர் சொந்த அனுபவத்தின் பேரில் சொந்த அறிவின் பேரில் எதையும் சொல்லாமல் சாஸ்திர சம்பிரதாய சிஷ்டாச்சாரங்களின் அடிப்படையிலேயே அவற்றால் அங்கீகரிக்கப்பட்ட விஷயங்களையே சொன்னார். சொந்த சோதாவில் சொன்னால் தமக்கு நடக்கிற மாதிரியே எல்லாருக்கும் நடக்குமானால் தானே அது சரியாக வரும். அப்படி எங்கேயாவது நடக்குமா? சொந்த ஹோதாவிலேயே சொன்னதால் தானே பௌத்த ஜைனாதி தர்சனங்கள் லோகம் முறை தப்பி போகும்படி பண்ணி சரி செய்ய நாம் வந்திருக்கிறோம் என்று நினைத்து தம்மை அடக்கி கொண்டு தம் மூலமாக ட்ரெடிஷனையே பேசவிட்டார். அப்போது ஆத்ம அபிவிருத்திக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் ட்ரெடிஷ்னல் ஃபீலிங் சரியில்லாவிட்டால் கூட அதில் கை வைக்க வேண்டாம், தாம் கை வைத்தால் மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்து போய் கட்டு விட்டுவிடும் என்று நினைத்து வழக்கில் வந்த நம்பிக்கைகளை அனுசரித்தே தாமும் சொல்லிக்கொண்டு போனார். வேதாந்த சாஸ்திரம் சொல்லும் ஹிருதயம் நாடிகள் சமாச்சாரம் அப்படிப்பட்ட ஒன்றுதான். அதுகளை பற்றி தெரிந்து கொள்வதால் ஒருவித ஆத்ம லாபமும் இல்லை, தெரியாததால் நஷ்டமும் இல்லை. யோக சாஸ்திரங்கள் சொல்லும் சுஷும்னை முதலான நாடிகளுக்கும் இதற்கும் இது ஒரு பெரிய வித்தியாசம். அங்கே யோக சாஸ்திரங்களில் இப்படி இப்படி அப்பியாசம் பண்ணி இன்னின்ன நாடியில் பிராணசக்தியின் சஞ்சாரத்தை உண்டாக்கி ஏற்றி கீற்றி எல்லாம் பண்ணி இன்னின்ன பலன் அடைந்து கொள் என்று ஜீவன் அவற்றை குறித்து செய்யக்கூடியதாக பல விஷயம் சொல்லியிருக்கிறது. அவற்றில் ஆத்ம அபிவிருத்திக்கானவையும் உண்டு. ஆனால் நம்முடைய வேதாந்த சாஸ்திர நாடிகள் ஹிருதயம் மத்திய துவாரம் இவை விஷயமாக ஒருத்தன் என்னவும் பண்ணி என்ன பலனும் பெற முடியாது. இவனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறதோ, உபாசனையும் ஆத்ம விசாரமும் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்க இவனுடைய ஜீவபாவம் ஆட்டோமேட்டிக்காக அந்த நாடிகளில் அல்லது மத்தியஸ்தானத்தில் சேரும், அவ்வளவுதான். யோக சாஸ்திரத்தில் நாடிகளில் ஒருத்தன் தன் முயற்சியால் உண்டாக்குகிற பிராண சஞ்சாரங்களாலேயே அவனுடைய வாழ்க்கையும் சாதனையும் ரூபமாகின்றன. வேதாந்தத்திலோ அவனுடைய வாழ்க்கை முறையையும் சாதனையையும் பொறுத்தே அவன் வசமில்லாமல் நாடி இத்தியாதிகளில் சிலது நடக்கிறது. ஆகையால் அந்த சிலதை தெரிந்து கொள்வதால் அவனுக்கு ஒரு லாபமும் இல்லை. தப்பாகவே தெரிந்து கொள்வதாலும் கூட ஒரு நஷ்டமும் இல்லை. யோகசாஸ்திர நாடிகள் சமாச்சாரம் ஒரு ஏணியில் ஜாக்கிரதையாக ஏறி போகிற மாதிரி. அதில் பழுபழுவாக பார்த்து ஏறி தன் முயற்சியில் போக வேண்டும். வேதாந்த நாடிகள் லிஃப்ட் மாதிரி, அதுவே தூக்கி கொண்டு போவது. அதில் இருப்பவன் ஒன்றும் பண்ண வேண்டாம். லிஃப்ட் எப்படி வேலை செய்கிறது என்றும் அவனுக்கு தெரிந்திருக்க வேண்டியதில்லை. அதை பற்றி அவன் தப்பாக நினைத்து கொண்டிருந்தால் கூட அதற்காக அது எங்கே போகுமோ அங்கே கொண்டு சேர்க்காது என்றும் இல்லை. ஆகையினால் தான் ஆச்சாரியால் பாஷ்யம் எழுதின போது ஆரம்ப காலத்தில் மூர்த்த நாடி பற்றி பொது அபிப்பிராயம் எப்படி இருந்ததோ அப்படியே தாமும் சுஷும்னை என்று சொல்லி கொண்டு போனார். ஒன்றும் விஸ்தாரம் பண்ணாமல் சுருக்கமாக சொல்லி கொண்டு போனார். அப்புறம் இந்த விஷயம் கொஞ்சம் டீப்பாகவே சாந்தோக்கிய பிருகதாரண்யக உபனிஷத்துகளிலும் பிரம்மசூத்திரத்திலும் வரும்போது சுஷும்னை என்று பெயர் சொல்லாமல் சிரசுக்கு போகிற நாடி என்று மட்டுமே சொல்லி நிறுத்தி கொண்டார். அப்போது கூட இது சுஷும்னை இல்லை என்று ஸ்பஷ்டமாக சொல்லவில்லை. அதோடு முந்தின உபனிஷத்துகளில் தாம் சுஷும்னை என்று சொல்லி இருந்ததையும் மாற்றாமல் அப்படியே விட்டுவிட்டார். அவசியமில்லாத வம்புக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் தராதவர். நான் தான் இதை பெருசாக ஆலாபனை பண்ணி கொண்டிருக்கிறேன். உத்தராயண தட்சிணாயன விஷயமாக மட்டும் ஏன் பொது நம்பிக்கைக்கு மாறாக எது சரியோ அதை எடுத்து சொன்னார் என்றால், அதை தெரிந்து கொள்வதாலும் ஒருத்தனுக்கு ஆத்ம லாபம் இல்லைதான். ஆனாலும் தப்பாக தெரிந்து கொண்டதால் உத்தராயண காலத்தில் செத்துப்போகிற வெற்று ஆளை கூட உத்தம ஜீவனாக நினைப்பதாகவும் இப்படி நினைப்பதை கூட பரவாயில்லை என்று விட்டுவிடலாம். ஆனால் அப்படி விட முடியாமல் தட்சிணாயனத்தில் தேகவியோகமாகிற மகாத்மாக்களை கூட மறுபடி பிறக்க வேண்டிய சாதா ஆசாமியாக நினைப்பதாகவும் ஆகியிருப்பதை பார்த்துத்தான் இது அபச்சாரமாச்சே என்று சரியானதை சொன்னார். பீஷ்மர் ஏன் உத்தராயண மரணத்துக்காக காத்து கொண்டிருந்தார் என்று பாஷ்யத்தில் சொல்லும் இடத்தில் ஆச்சாரியாளுடைய உசந்த மனோபாவமும் தெரிகிறது. ஆச்சார பரிபாலனார்த்தம், அதாவது லோக வழக்குகளை நடத்தி காட்டும் பொருட்டே பீஷ்மர் அப்படி பண்ணினார் என்கிறார். இன்னொரு வேடிக்கை என்னவென்றால், ஒரிஜினலாக சுஷும்னா என்ற பெயரே வேதாந்தத்தில் சொல்லியுள்ள மூர்த்த நாடிக்குத்தான் இருந்திருக்கிறது.
சுஷும்னா என்பது சூரியனுடைய கோடிக்கணக்கான ரஷ்மிகளில், அதாவது கிரணங்களில் முக்கியமாக எடுக்கப்பட்ட 7இல் முதலாவதாகும். அப்பைய தீட்சிதர் சூரியனை பற்றி செய்துள்ள ஸ்தோத்திரத்தில் அதை குறிப்பிட்டிருக்கிறார். சூரிய ரஷ்மிகள்தான் வேதாந்தம் சொல்லும் ஹிருதயத்திலிருந்து புறப்படும் நாடிகளின் வழியாக ஒரு சரீரத்தின் எல்லா பாகங்களிலும் பரவி இரத்தம், பித்தம், கபம் முதலியவற்றுக்கு மூலமான செமி ஸ்தூல ஜூஸ்களை அவற்றுக்குள் உண்டாக்குகின்றன. சாந்தோக்கியத்தில் இந்த விஷயம் இருக்கிறது. இந்த நாடிகளில் சூரியனுடைய சுஷும்னா ரஷ்மி பாய்கிற நாடிதான் ஹிருதயத்திலிருந்து சிரசுக்கு போவது. அதனால் ஒரிஜினலாக அதற்குத்தான் சுஷும்னா நாடி என்ற பெயரே இருந்தது. அதைத்தான் யோக சாஸ்திரக்காரர்கள் தங்களுடைய யோகத்தில் முக்கியமாக இருக்கும் மைய நாடிக்கு பெயராக வைத்து கொண்டார்கள். மூலத்தில் அது சூரிய சம்பந்தம் உள்ளதாக இருந்தாலும் இவர்களோ தங்களுடைய சாஸ்திரத்தில் வரும் சூரிய நாடிக்கு அந்த பெயரை கொடுக்காமல் நடுநாயகமாக இருக்கிறது என்பதால் அக்னி நாடிக்கு அப்படி பெயர் வைத்தார்கள். விஷயத்தை விளக்கிச் சொல்கிற பிருகதாரண்யக சாந்தோக்கிய பிரம்மசூத்திர பாஷ்யங்களில் மூர்த்த நாடி என்றே போட்ட ஆச்சாரியால் முதலில் சுஷும்னை என்று போட்ட 3 இடங்களில் அதை மாற்றாமலே விட்டுவிட்டதற்கு ஒரு காரணம் சொல்லலாம். பாக்கி அத்தனை இடங்களிலும் அப்படி போடாமல் அந்த 3 இடத்தில் மட்டும் சுஷும்னை என்று போட்டதால் வேதாந்தம் சொல்லும் ஹிருதய நாடிக்குத்தான் அப்படி மூலத்தில் பெயர் இருந்தது என்று எல்லாரும் புரிந்து கொள்ளட்டும் என்றே அப்படி விட்டிருக்கலாம். ஆனால் நேர்மாறாக அந்த 3 இடத்தில் சொல்லியிருப்பதை வைத்து பாக்கி அத்தனை இடங்களிலுமே யோக சாஸ்திரத்தின் மூலாதார சுஷும்னை தான் சொல்லப்பட்டிருப்பதாக பிற்காலத்தில் அபிப்பிராயம் ஏற்பட்டுவிட்டது.